Hello everyone, இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
சரி வாங்க என்ன மாதிரி பார்ப்போமா? ஓகே, 19 கேள்வி பாருங்க. கஜானி கடையொன்றிலே பருப்பு மற்றும் வெங்காயம் என்பன கொள்வனவு செய்தார். சரியா? பருப்பு வெங்காயம் என்ன கடையில போய் வேண்டார். கொள்ளளவு செய்யப்பட்ட பருப்பு மற்றும் வெங்காயத்தின் மொத்த நிறை 7 கிலோகிராம். சரியா? 7 கிலோகிராம். சரியா? பருப்பு வெங்காயம். சரியா? பருப்பு வெங்காயம் ரெண்டும் சேர்த்து 7 கிலோ வென்றார். 7 கிலோவா? 2.5 அமௌண்ட் 7 கிலோ. சரியா? 1 கிலோகிராம் பருப்பினது விலை 100 ரூபாய். சரியா? பருப்பு 1 கிலோ. சரியா? பருப்பு 1 கிலோட விலை எவ்வளவுனா 100 ரூபாயாமா? 100 ரூபாய். 100 ரூபாய் 1 கிலோ. சரியா? 1 கிலோ 1 kg. சரியா? 1 கிலோகிராம் வெங்காயத்தின் விலை 80 ரூபாய். அதே போல வெங்காயமும் 1 கிலோ வென்றா சில வெங்காயத்தின் விலை எவ்வளவு? 80 ரூபா. 1 கிலோ 80 ரூபாய். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எவ்வாறாயினும் செலவான மொத்த பணத்தினை கணக்கிடும் போது வாங்கிய அளவு பருப்பின் விலையும் வாங்கிய அளவு வெங்காயத்தின் விலையும் மாறி குறிப்பிடப்பட்டிருந்தமையால், சரியா, மாறி குறிப்பிட்டாங்க. உதாரணமா இதுல எத்தனை கிலோ வெங்காயம் எத்தனை கிலோ பருப்புன்றதை மாத்தி போட்டாங்க, பெருமானங்கள் மாறுது. சரியா? அப்ப பருப்பு வெங்காயம் 7 கிலோ. அப்ப பருப்பு அதாவது நாங்க எப்படி தொடர்படுக்கலாம்டா, சரி ஓகே, ஏன்னு எடுப்போமே, பருப்புக்கு ஏன்னு எடுப்போம், வெங்காயத்தை பி என்ன எடுப்போம். சரி, ரெண்டையும் கூட்டி வரது 7, அதாவது A plus B 7. அதே கிலோவா ரெண்டையும் கூட்டினா 7. சரியா? இப்ப என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா கிலோவா மாத்திரம் ஏன்னு சொல்ல ஏ பி சொல்ல கிலோக்கள் எண்ணிக்கை. சரியா? இது உதாரணமா 2 கிலோனா இது 5 கிலோ, இது 3 கிலோனா இது 4 கிலோ, இது 4 கிலோனா இது 3 கிலோ, இது 1 கிலோனா இது 6 கிலோ, கூட்டினா 7 வரும். சரியா? இப்ப என்ன போறோம்னா மாத்துறாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்றாங்க, அதாவது பெருமானங்களை மாத்துறாங்க. சரியா? ருபீஸ மாத்துறாங்க. சரியா? இப்ப இது 80 ரூபான்னு சொன்னா உதாரணமா பருப்பிட விலை 100 ரூபா தான், இது 80 ரூபா தான். இதுக்கு பதிலா 80 ரூபான்னு கணக்கிடுறாங்க, பருப்பிட விலைக்கு 80 ரூபான்னு கணக்கிடுறாங்க, வெங்காயத்தில விலை 100 ரூபான்னு கணக்கிடுறாங்க, மாத்தி கணக்கிடுறாங்க. அதான் சொல்றாங்க. சில கணக்கிடும் போது வாங்கிய அளவு பருப்பின் விலையும் வாங்கிய அளவு வெங்காயத்தின் விலையும் மாறி குறிப்பிடப்பட்டிருந்தது. சேஞ்ச் பண்ணாங்க, ரெண்டு விலையை மாத்தி மாத்தி குறிப்பிட்டாங்க. குறிப்பிடப்பட்டிருந்தமையால் பொருட்களை விலைக்கு வாங்க கஜானிக்கு 60 ரூபாய் லாபம் கிடைச்சிச்சு. வழக்கமா வேண்ட விலையை விட 60 ரூபாய் குறையத்தான் கொடுக்குறாங்க, 60 ரூபாய் லாபம் கிடைக்குதான் கிடைச்சது. சரியா? அவர் வாங்கிய பருப்பின் அளவு எத்தனை கிலோகிராம்னு சொல்லி கேட்கிறாங்க. சரியா? இவ்வளவுதான் கேள்வி.
சரி, அப்ப சில பேர் ஆன்சர் கொடுத்துருக்கீங்க, 5 கிலோ, 2 கிலோ, 3 கிலோன்னு எல்லாம் வருது பார்ப்போம். அப்ப நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த முதலாவது நீங்க விளங்கி கொள்ள வேண்டிய விஷயம் இதுல லாபம் கிடைக்கிற விஷயம். இப்ப லாபம் கிடைக்கிறதுன்னு சொன்னா என்ன? இப்ப வழக்கமா நீங்க கடையில ஒரு அமௌண்ட்டுக்கு பொருள் வேண்டுவீங்கன்னா அதை விட குறைவான அமௌண்ட்டுக்கு அதே பொருளை வேண்டும் போதுதான் லாபம் கிடைக்கும் இல்லையா? அப்ப அதான் லாபம். அப்ப ஆரம்பத்துல குறிப்பிடப்பட்டிருந்த விலையை விட விலைகள் சேஞ்ச் ஆகுறதால வார விலை வந்து குறையும், அதான் அந்த லாபம். சரியா? அப்ப ஆரம்பத்தில் குறிப்பிட்டப்பட்ட விலைகள், சரியா, அதை நாங்க பார்க்கணும். ஆரம்பத்துல 100 ரூபா தானே, அப்ப பருப்பு 100 ரூபாய்ன்னு சொன்னா ஏ கிலோ, சரியா? ஏ கிலோன்னா எவ்வளவு? ஏ கிலோன்னு எப்பவுமே ஏ கிலோ. அப்ப ஏ தர உதாரணமா 2 கிலோன்னா 2 தர 100, 200 வரும். 3 கிலோன்னா 3 தர 100, 300 வரும். அப்ப ஏ கிலோண்டா ஏ தர 100 வரும். சரியா? அடுத்தது வெங்காயத்திர விலை. நல்லா பாருங்க, வெங்காயத்திர விலை. வெங்காயத்திர விலைவை நாங்க பி என்று போட தேவையில்லை. எப்படி போடலாம்னா, இந்த பிக்கு பதிலாக நாங்க எது போடலாம்? பி சமன் 7 மைனஸ் ஏ. இதை நீங்க பிரதியீடு செய்யலாம் பிக்கு பதிலாக. இப்ப வெங்காயத்துல ஒரு கிலோட விலை 80 ரூபாய்ன்னு சொன்னா 7 மைனஸ் ஏ, 7 மைனஸ் ஏ என்ன 80ஆல பெருக்கணும். இதை பெருக்கி வார ஒரு அமௌண்ட் இருக்கா இல்லையா? ஒரு அமௌண்ட் வரும். இவ்வளவுத்தையும் பெருக்கி வார என்ன அமௌண்ட் இருக்கு, அந்த அமௌண்ட் இருக்கு தானே, அந்த அமௌண்ட்டை கண்டுட்டு இதை பெருக்கினா ஒரு தொடர் கொண்டு வரும், ஒரு அமௌண்ட் வரும். இது விலைகளை சேஞ்ச் பண்ண போறோம். சரியா? இது ஆரம்பத்துல கொடுக்க வேண்டிய விலை இவ்வளவுதான். ஆரம்பத்துல உண்மையான பிரைஸ். சரியா? உண்மையான பிரைஸை வேணும்னா நீங்க ஃபெஸ்ட்டுக்கு பார்க்கலாம். உண்மையான பிரைஸ் எவ்வளவு? இது 100 ஏ சுருக்கலாம். இந்த ஃபெஸ்ட்டுக்கு சுருக்குங்க. ஃபெஸ்ட்டுக்கு 100 ஏ சக இங்க எப்படி வெட்டு பண்ணா 70 80 தர 70 8 7 56 560 ரூபாய். சரியா? மைனஸ் 80 தர ஏ 80 ஏ. சரியா? அதாவது இங்க சொல்லப்படுற விஷயம் என்னன்னா ஆரம்பத்தில் இருந்த விலையை தான் இப்ப பார்க்கணும். ஆரம்பத்துல உண்மையா கொடுக்க வேண்டிய விலை. அப்ப 100 ஏல இருந்து 80 ஏ போனா 20 ஏ, 20 ஏ சக 560. இதுதான் ஆரம்பத்துல அவர் உண்மையில கொடுக்க வேண்டிய பெருமானம். இப்ப என்ன நடக்குதுன்னா விலைகள் வந்து மாறுது.
கிலோக்கள் மாறல, அதே தான் கிலோ, வெயிட் மாறல, விலைகள் மாறுது. சில கேள்வி வெயிட் மாறின மாதிரி தருவாங்க, சில கேள்வி விலைகள் மாறின மாதிரி தருவாங்க. ரெண்டு விதமா கேள்வி தருவாங்க. இப்ப இந்த கேள்வி என்ன, விலைகள் மாறுற மாதிரி தான் சொல்றாங்க. சில கேள்விகள் வெயிட் மாறுற மாதிரி தருவாங்க, அங்க வெயிட்டை மாத்தணும். சரி, ஏக்கு பதிலா பிஏ, பிக்கு பதிலா ஏயும் போடணும் வெயிட். இங்க வெயிட்டை பத்தி சொல்லல, விலைகளை சொல்றாங்க. விலைகள் மாறுது என்ன மாதிரி சொல்றாங்க. அப்ப விலைகள் எப்படி மாறுது பாருங்க பாப்போம். இப்ப இங்க ஏக்கு பதிலா கிலோ மாறல, கிலோ ஏ தான், பருப்பு ஏ கிலோனா ஏ தான். சரியா? விலை எப்படி மாறுதுண்டா, இது 80 ரூபாயா மாறுது. ஓகே, அடுத்தது 7 மைனஸ் ஏன்னு சொல்லுது 100ஆக மாறுது. சரியா? 100ஆக மாறுது. இப்ப இதை சுருக்குவோம் நாங்க, 80 ஏ. சரியா? 80 ஏ சக இங்க இதை சுருக்கணும்டா நம்பரை சுருக்குங்க. நம்பரை பாருங்க, 7 தர 100 700. ஓகே, 100 தர ஏ 100 ஏ. சரியா? 100 ஏ இப்படி வரும். இதை சுருக்கணும்டா எப்படி வரும்? 700 மைனஸ் பாருங்க, அவங்க இது மைனஸ் 100 80, அப்ப எத்தனை? 20 ஏ. இப்படி வரும். இப்ப தொடர்பு என்னன்னு சொன்னா ஒன்றில இருந்து இன்னொன்னு கழிக்கணும். தொடர்பு என்ன? லாபம் கிடைக்குதுன்னு சொன்னா என்ன? இப்ப லாபம்டா இது பெரிய அமௌண்ட், பெரிய அமௌண்ட், இது சின்ன அமௌண்ட். சரியா? விலைகள் மாறுறதால குறையத்தான் கொடுக்கா. அப்ப இது சின்ன அமௌண்ட். பெரிய அமௌண்ட்ல இருந்து சின்ன அமௌண்ட்டை கழிச்சு வர அந்த லாபம் எவ்வளவு? இந்த 60 ரூபாய். அப்ப இந்த இதுல இருந்து 20 ஏ 560ல இருந்து 700 மைனஸ் 20 ஏ கழிச்சு வார அமௌண்ட் தான் 60. அப்ப இதுல இருந்து ஒண்ணுல இருந்து இன்னொன்னு கழிங்க, அதாவது 20 ஏ சக 560. சரியா? ஓகே, மைனஸ் இங்க கழிக்கும் போது கவனமா இருங்களா, குறிகள் மாறும். அப்ப அதை பிராக்கெட்டுக்குள்ள போடுங்க, 700 மைனஸ் 20 ஏ. சரியா? இப்படி இருக்கும். இது கழிக்கும் போது பெருமானம் என்ன? 60 ரூபாய். பாருங்க, இதான் இந்த 60 ரூபாய். இதுல நீங்க சுருக்கலாம் அப்படின்னு சொன்னா பாருங்க, இது 20 ஏ, இங்க மைனஸ் மைனஸ் பெருக்கப்பட்டு பிளஸ் மாறும். அப்ப 20 பிளஸ் 20 40 ஏ.
40 வரும். சரியா? இனி நம்பரை பாருங்க பாப்போம். நம்பரை கழிக்க போறீங்க. இது 560, இது மைனஸ் 700. அப்ப மைனஸ் பெருமானம் பெறப்போதா? மைனஸ் பெருமானம் பெறப்போது 560ல இருந்து 700 கழிக்க போறீங்க. சரியா? அப்ப 700 கழிச்சீங்கன்னா மைனஸ் 140, இது சமன் 60. சரியா? அப்ப நீங்க என்ன இந்த 140 கொண்டு இங்கால கூட்டுங்க. கூட்டினீங்கன்னு சொன்னா 40 ஏ சமன். சரியா? 40 ஏ சமன் என்ன? 200. அப்ப ஏ சமன் 5 கிலோகிராம். அப்ப ஏற பெருமானம் 5 கிலோகிராம். நாங்க ஏன்னு எடுத்த கிலோகிராம்ஸா? சரியா? பருப்பை ஏன்னு எடுத்தோம், வெங்காயத்தை பி என்று எடுத்தோம். அப்ப பருப்பு உண்மையில 5 கிலோ, வெங்காயம் 2 கிலோ. இது 5னா இது 2 தானே. கேள்வி என்ன? பருப்பின் அளவு, அவர் விலைக்கு வாங்கிய பருப்பின் அளவு எத்தனை கிலோகிராம்? 5 கிலோகிராம். ஆன்சர் 5. சரியா? ஓகே. சரியா, விளங்குதா? ஓகே, ஒரு ஆள் பெருமானத்தை போட்டு சுருக்கிறீங்க. ஓகே, செக் பண்ணி பார்க்கலாம். இப்ப உதாரணமா நீங்க இந்த பெருமானம் சரிதானான்னு செக் பண்ணி பார்க்கலாம். சரியா? அப்ப 5 தர 100, 500, அங்கால 2 தர 80. சரியா? 660 வரும். சரி, அந்த பெருமானம் மாத்திரத்தால வார பெருமானத்தையும் போட்டு செக் பண்ணி பாருங்க, சரிதானான்னு செக் பண்ணி பாருங்க. அது ஓகே. சரியா? இல்லைங்களா? அப்ப இதுல நீங்க சும்மா எழுமாறா பெருமானம் போட்டு பார்க்க வேணாமா? சும்மா எழுமாறா 3 வருமா 4 வருமா 5 வருமாட்டு போட்டு செக் பண்ணிட்டு இருக்க வேணாம், டைம் போகும். அப்படி பார்க்காம நீங்க எப்படி செய்யணும்னா இப்படித்தான் செய்யணும். சரியா? அப்ப முதல்ல நீங்க இப்படி லாபத்தை பாருங்க எவ்வளவுன்னு சொல்லி மொத்தமா வழக்கமான பிரைஸ். சரியா? வளமையா எவ்வளவு பே பண்ணி வேண்டுவாரோ அதை வளமையான பிரைஸை பாருங்க. அதுக்கு பிறகு அந்த பெருமானங்கள் விலைகள் மாறுதத்தால வார பிரைஸை பாருங்க. ஒண்ணுல இருந்து இன்னொன்று கழிங்க, அதான் அந்த லாபம். ஸோ அதுல இருந்து நீங்க விலைக்கு போகலாம். சரியா? இது கணித செய்கையோட தொடர்பான கேள்விதான், கொஞ்சம் கணித்தல்கள் வரும் தான். அதுதான் நான் சொன்னேன். இந்த இப்படி வார கேள்வியில கடைசியா செய்யலாம் நீங்கன்னு சொல்றதுக்கான காரணம் அதான். இதுல கணித்தல்கள் வரும், சுருக்கத்தான் வேணும். சரியா? விளங்குதா? மத்தாக்கள் 5 சொன்னாக்கள் ஓகே, மத்தாக்களை விளங்குதா? ஓகே, பெரும்பாலான ஆன்சர் பண்ணிருக்கீங்களா? Very good. 5 answer நிறைய பேர் பண்ணிருக்கீங்க. மத்தாக்கள் பார்த்துக்கோங்க. 3 2 எல்லாம் கொடுத்தாக்கள் இருக்கா பாருங்க. சரியா? யாருக்குமே இதுல டவுட் இருக்கா சொல்லுங்க. டவுட் இருக்கா உங்களுக்கு?
கிளியரா?
சார், சிம்பிளா ஒரு தரம் இதை விளங்கப்படுத்துங்க.
ஓகே, சரி, சிம்பிளா இருக்கா சொல்றேன், நான் மேலோட்டமா சொல்றேன், சிம்பிளா இருக்கா? சரி, இந்த கேள்வி என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க கடைக்கு போய் நீங்க பருப்பு பண்ணீங்க, வெங்காயம் பண்ணீங்க, சரியா? வழக்கமா பருப்பு வந்து ஒரு கிலோ 100 ரூபா விற்கிறாங்க, வெங்காயம் 80 ரூபா விற்கிறாங்க. நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னா, இப்ப கணக்கு பார்க்கக்குள்ள உதாரணமா நீங்க பருப்பு எத்தனை கிலோ பாப்பீங்க, எத்தனை கிலோ வேண்டீங்க, வெங்காயம் எத்தனை கிலோ வேண்டீங்கன்னு பார்த்து கணக்கு பார்ப்பாங்க. நீங்க அப்படித்தான் கால்குலேஷன் பார்த்தா நீங்க பேமெண்ட் பே பண்ணுவீங்க. இவங்க என்ன செஞ்சாங்கன்னா கால்குலேஷனை மாத்தி பார்த்தாங்க. இப்ப பருப்பு ஒரு கிலோ 100 ரூபாய்ன்னு சொன்னா அதுக்கு 80 ரூபா படியும், சரியா? வெங்காயம் ஒரு கிலோ 80 ரூபான்னா அதுக்கு 100 ரூபா படியும் கணக்கு பார்த்துட்டாங்க. அப்படி கணக்கு பார்க்கக்குள்ள நீங்க வழக்கமா கொடுக்குற அமௌண்ட்டை விட 60 ரூபா குறைய கொடுக்குறீங்க. அது 60 ரூபா லாபம் பண்றதுக்கு மீனிங் என்னன்னா, நீங்க வழக்கமா கொடுக்குற தொகையை விட 60 ரூபா குறைய கொடுத்துட்டீங்க, அதான் விஷயம். அப்ப அதுதான் கேள்வி. இப்ப பருப்பு எத்தனை கிலோ உண்மையில நீங்க வேண்டியிருப்பீங்கன்னு கேள்வி, சரியா? இதான் விஷயம். இப்ப நீங்க இதை தொடர்பு எப்படி எடுக்கிறேன்னு சொன்னா, இப்ப உண்மையான பெருமானத்தை ஃபர்ஸ்டுக்கு பாக்குற 100 ரூபா படி நீங்க பருப்பு பருப்பு தான் கேள்வி இல்லையா? பருப்பு எண்ணிக்கை எக்ஸோ வையோ விரும்பினமா எடுத்தீங்கன்னா 100 தர, இப்போ ஒரு கிலோ 100 வேண்டாம், அது அமௌண்ட் எப்படி 100 தரேன்னு பார்க்கணும் இல்லையா? அப்ப 100 தர ஏன்னு பாத்தீங்க நீங்க, 100 தர ஏ, சரியா? 100 ஏ. அப்ப இது ஏ என்று சொன்னா மொத்தம் 7 தான். அப்ப வெங்காயம் எவ்வளவு? 7ல இருந்து ஏ கழிச்சு வர அமௌண்ட்னா வெங்காயம் எத்தனை அளவு? இப்ப 7ல இருந்து இதுல கிலோ கழிச்சா வெங்காயம் எத்தனை கிலோ வரும் தானே? டோட்டல் 7 கிலோ. இப்ப பருப்பிற கிலோ வாயில கழிச்சா வெங்காயம் எத்தனை கிலோ வருமா இல்லையா? அப்ப பி சமன் என்ன? 7 மைனஸ் ஏ. அப்ப வெங்காயத்துல நீங்க அந்த பிரைஸ பாத்தீங்கன்னா 7 மைனஸ் ஏ தர 80 வரும். இது சுருக்கி வார அமௌண்ட் தான் இது. 20 ஏ பிளஸ் 560 சுருக்கல். இது சுருக்கி வந்தா இந்த அமௌண்ட். உண்மையில நீங்க பே பண்ண வேண்டியது இந்த அமௌண்ட் தான். 20 ஏ பிளஸ் 560 தான் உண்மையில பே பண்ண வேண்டிய அமௌண்ட். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா பிரைசஸ் வந்து சேஞ்ச் ஆகுது, கிலோ சேஞ்ச் ஆகல, பிரைஸ் சேஞ்ச் ஆகுது. இப்ப ஏ இங்க 80 மாறுது, இங்க 100 மாறுது, கிலோல மாறல, பெருமானம் மட்டும். இது 100ஆல பெருக்கப்பட இங்க 80ஆல பெருக்கப்படுது, 80ஆல பெருக்கப்பட 100ஆல பெருக்கப்படுது. மாறி பெருக்கிற தலைவர் அமௌண்ட் வருதா இல்லையா சுருக்கி, அது இந்த அமௌண்ட். இது ரெண்டுக்குமான வித்தியாசம், இது பெரிய அமௌண்ட் இருக்கு, சரியா? உங்களுக்கு லாபம் கிடைக்குதுன்னா ஆரம்பத்துல வேண்டிய அமௌண்ட் பெருசா இருக்கும், இப்ப வேண்ட அமௌண்ட் வந்து சின்னதாகும், அதெல்லாம் லாபம் கிடைக்குது. அப்ப பெரிய அமௌண்ட்ல இருந்து சின்ன அமௌண்ட்டை கழிச்சு வாரதா இந்த 60. இதை சுருக்கி நீங்கன்னு சொன்னா ஃபைனலா ஏ எடுத்த என்ன, பருப்பு எவ்வளவு வரும்? 5 கிலோ வந்து வரும், சரியா? ஓகே, நான் ஷோர்ட்டா சொல்லியிருக்கேன், நீங்க அங்கே சுருக்கலை பாத்துக்கோங்க. விளங்கிட்டா உங்களுக்கு?
சார்.
ஓ சொல்லுங்க.
கிலோகிராம் ஆராய்க்க போக்கல வந்து இது 60 ரூபா தான் லாபம் வேற. அப்ப அது 5 கிலோவா வாரத்துக்கு சான்ஸ் இல்லையே சார்.
ஓ, ஏன் சான்ஸ் இல்லைன்னு சொல்றீங்க, என்ன காரணம்?
ஏ சார், இப்ப 80 ரூபா 100 ரூபாண்ட போக்கல்ல 5 கிலோன்னு பாத்தீங்கன்னா ஆணை வருது 100 ரூபா வருது லாபம்.
உங்களை கேள்வி விளங்க, உங்களுக்கு கேள்வி விளங்காம பேசுறீங்க.
அப்படி ஏ
நீங்க கேள்வி விளங்காத மாதிரி பேசுறீங்க. நான் ரெண்டு தரம் விளங்கப்படுத்துவேன், கேள்வி விளங்கணும் உங்களுக்கு. சரியா? நீங்க என்ன உங்களுக்கு டவுட்னு சொன்னா அந்த அமௌண்ட்டை போட்டு பாருங்க.
ம் சரி.
5 கிலோ தானே?
ஆம் ஆம்.
ஓகே, அப்ப பருப்பு 5ன்னு சொன்னா வெங்காயம் எவ்வளவு? 2. 5 2 7.
2.
ஓகே, இப்ப பருப்புட உண்மையான பிரைஸ் என்ன? 5 தர 100 எவ்வளவு? 500.
300.
வெங்காயத்துல பிரைஸ் எவ்வளவு? 2 தர 80 எவ்வளவு? 160.
160.
டோட்டல் எவ்வளவு? 660.
60.
டோட்டல் 660 ரூபா கூட்டும் போது லாபம் என்று சொன்னா என்ன விளக்கம்? 60 ரூபா குறைய கொடுக்குறீங்க. 660 ரூபாய்க்கு பதிலா 60 ரூபா 600 ரூபா கொடுக்குறீங்க.
ம்.
அதான விஷயம்.
ஆம்.
ஓகே, 600 ரூபா கொடுக்குறீங்க. அப்ப 600 வேறணும், எந்த அமௌண்ட்டை பார்த்து 600 வரணும்? மாறி பாருங்க. சரியா? இப்ப பிரைஸ மாத்துங்க.
ம்.
பருப்புக்கு எவ்வளவு கொடுங்க? 80 ரூபா கொடுங்க. அப்ப 5 தர 80 எவ்வளவு?
ம். 5 தர 80.
400. சரியா?
400.
ஓகே, மாறி இதுக்கு 2 தர 100 கொடுங்க. அப்போ இதுல வெங்காயத்துல விலை இப்ப 100 ரூபாய் மாறுது. அப்ப 2 தர 100 எவ்வளவு?
600.
200. கூட்டுன 600 வருதா? வருது 600.
ம். ஆ.
ஓகே, அப்ப அமௌண்ட் சரி.
ம். ரைட், Okay sir.
சரியா? Okay, உங்களுக்கு டவுட் வரும்னு சொன்னா நீங்க எப்படி போட்டு செக் பண்ணி பாருங்களா.
சரி, ஓகே சார்.
சரி, ஓகே.
சரி, ஓகே சார்.
இப்ப நான் அடுத்த கேள்விக்கு போறேன். சரியா? 20வது கேள்விக்கு வருமா?